துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரை இந்த வாரத்தில் உங்களுக்கு ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த வாரம் ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று நீங்கள் சந்திக்க போறீங்க. உங்க கண்ணு முன்னாடியே அந்த நிகழ்வுல சந்திச்சுட்டு நீங்க அதை அனுபவிக்கிற போது ரொம்ப ஆனந்த கண்ணீர் வடிப்பீங்க. அப்படி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்க இருக்கின்றது. என்னய்யா, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவானோடு சேர்ந்து சந்திரன் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன நடக்கும்? ஒன்பதாம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து பயணிக்கிற இந்த காலகட்டம், அதாவது ராசிக்கு பத்தாம் அதிபதி சந்திரன், ஒன்பதாம் இடம் பாக்கியம். இப்போ குரு பகவான் தனசெல்வம், பத்தாம் அதிபதி சந்திரன், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தெய்வ கடாட்சத்தை தரக்கூடிய அமைப்புல, உங்க வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அமைப்புல, சில பேர் உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்புல சில சம்பவங்கள் இந்த வாரத்துல நடக்கும். நீங்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போவீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவில் எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போறீங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு கட்டாயம் இந்த வாரம் போறீங்க, அல்லது முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு இந்த வாரம் கட்டாயம் போறீங்க. இப்படி நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவில்ல ஒரு வயதுக்கு மூத்தவங்க, பெரியவங்க உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா, உங்களுடைய முக முகத்தை பார்த்துட்டு உங்களுடைய சுச்சுவேஷனை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை கூப்பிட்டு, நீ கவலைப்படாத, உனக்கு சில விஷயங்கள், நீ வேண்டி வந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், அதில் நீ சக்சஸ் பண்ணுவ, அந்த காரியங்கள் நிறைவேறும், உனக்கு தெய்வ கடாட்சம் இருக்குது, தெய்வத்தினுடைய அனுகிரகம் உனக்கு இருக்குது, இந்த வாரம் நீ நினைச்சதெல்லாம் நடக்கும் அன்பு மகளே இல்லை அன்பு மகனே அப்படின்னு சொல்லி பெரியவங்க, அதாவது ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது கட்டாயம் நடந்தே தீரும். இதுதான் குருமார்களுடைய சந்திப்பு. அப்போ கோவில்களில் குருமார்களை சந்தித்து அருளாசி பெறக்கூடிய அற்புதமான பாக்கியம் இந்த வாரம் உங்களுக்கு நிகழவிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நீங்க எந்த இடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கீங்களோ அந்த வேலை செய்யக்கூடிய இடங்களில் மேல் அதிகாரிகளோ அல்லது அந்த நிறுவனத்தினுடைய முதலாளியோ உங்களை கூப்பிட்டு உங்களுடைய திறமைகளை பாராட்டி பரிசுகள் வழங்கக்கூடிய அமைப்புல, உங்களை வந்து புகழக்கூடிய அமைப்புல எல்லாம் இருக்குது. ஒரு சின்ன கிஃப்டாவது கட்டாயம் வாங்குவீங்க. ஒரு சின்ன கிஃப்டாவது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அதுவும் இல்லையா, உங்களுடைய உங்களை வந்து கையை பிடிச்சி குலுக்கி தோளை தட்டி கொடுத்து நீங்க மட்டும் இல்லைன்னா என்னுடைய வேலை வந்து அவ்வளவுதான், நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க. உங்களால தான் அந்த காரியத்தை சாதிக்க சாதிச்சு கொடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க. இந்த சம்பவம் கட்டாயம் நடக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, அந்த தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, குருவும் சந்திரனும் பாக்கியஸ்தானத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு, இவங்க நேர ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்ப்பார்கள். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதரம். அப்போ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சகோதரர்கள் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கட்டாயம் பண்ணுவாங்க. இப்ப போய் நீங்க கூட பண்ற சகோதரர்கள் சகோதரிகள்கிட்ட போய் ஒரு உதவிகள் கேட்டால் கட்டாயம் கிடைக்கும், இல்லை என்றும் மறுக்க மாட்டார்கள். இது இந்த வாரத்துல நடக்கும். அதே மாதிரி இந்த வாரத்துல தகவல் தொழில்நுட்ப துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு ஜாக்பாட் தான். நான் சொல்ல புரிஞ்சுக்கங்க, தகவல் தொழில்நுட்பத்துறை, இந்த மார்க்கெட்டிங் ஏஜென்சி வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அற்புதமான காலம் இந்த காலகட்டம். தெய்வ கடாட்சமையா, செல்வ வளம், காசு பணம் பொங்குற காலம் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி இந்த துலாம் ராசி நண்பர்கள் எந்த வேலையில இருந்தாலும் அந்த வேலையில உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இந்த வாரம் ஃபுல்லா இருக்கும். வருமானம் நல்ல அருமையா இருக்கும். அதாவது பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பற்றாக்குறை இல்லை, பரவாயில்ல, இந்த வாரம் வந்த பணம் அப்படிங்கிறது எனக்கு எல்லா விதத்திலையும் என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கிற மாதிரியான சில விஷயங்களுக்கு பயன்பட்டுச்சு. நான் யார்கிட்ட கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருவோம்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் வரலை. அந்த கடவுளுடைய அனுகிரகம், நான் வேண்டுன தெய்வம் கைவிடலை அப்படின்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த வாரம் நீங்கள் இருப்பீங்க. அரசு அரசு தொடர்பான துறைகளில் இருக்கக்கூடிய நிறைய துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல காலம், அருமையான நல்ல காலம். அதாவது ஃப்ரெஷ்ஷாக மகிழ்ச்சியாக எந்த வேலைனாலும் திருப்தியாக செஞ்சு பணி முடிக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். நிறைய பேருக்கு பணி உயர்வு இந்த வாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. பணி உயர்வு பாக்கியம், சம்பள உயர்வு பாக்கியம், அது இந்த வாரத்தில் கட்டாயம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் எங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் வேலையை விட்டு போகணும்னு நினைச்சாலும் அந்த நிறுவனம் உங்களை விடாது. நீங்கள் கட்டாயம் இங்கே தான் வேலை செய்யணும் அப்படின்ற அந்த பேச்சுவார்த்தையை நடத்துவாங்க. நீங்கள் முன்னாடி பேசியிருந்தீங்கனாலும் இந்த வாரம் கூப்பிட்டு உங்களை பேசுவாங்க. நீங்கள் ஏன் போகணும், ஏன் விலகுறீங்க, நீங்கள் எங்கேயே இருங்க, உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நான் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நிறுவனத்தில் உங்களை வேலை செய்ய சொல்லி வற்புறுத்துவாங்க. ஏன்னா இதெல்லாம் எதனால் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய நேர்மை, உங்களுடைய நீதி வழி இல்லையா, நீங்கள் அந்த அளவுக்கு உங்களுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்து ஒரு நிறுவனத்துக்காக நீங்கள் பாடுபட்டதனுடைய விளைவு, ஆயிரம் கஷ்டங்களையும் தாங்கி கூட ஒரு ஆள் வேலை, ரெண்டு ஆள் வேலை, மூணு ஆள் வேலையை கூட நீங்களே செஞ்சு அந்த ஒரு நற்பெயர் பெற்றதுனால தான் உங்களுக்கு இந்த மரியாதை கிடைக்கிது. அப்போ நல்ல விஷயம் தானே, அதான் ப்ரொமோஷன். அப்போ கடவுள் எப்போ அந்த அனுகிரகத்தை கொடுப்பார்? அதான் நான் சொன்னேன், நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவீங்க, அந்த கோவிலில் அவங்க ஒரு பெரியவர் பார்த்துட்டு உங்களை, ஒரு பெரியவங்க பார்த்துட்டு உங்களை வந்து நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும், நீ தைரியமாக போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கன்ஃபார்மாக இந்த வாரம் நடக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, வேலைக்கு மாற்றல் ஆகிறது, அதான் ப்ரொமோஷன் கிடைச்சி மாறுவோம் இல்லையா, அது பல பேருக்கு உண்டு. அப்புறம் பத்தாம் அதிபதி பத்துலேயே வந்ததுக்கப்புறம் இது ஒரு விஷயம். ஏன்னா துலாம் ராசிக்கு சந்திரன், கோச்சார சந்திரன் பத்துக்கு வருகின்ற பொழுது துரிதமாக செயல்படுவீங்க. ஒவ்வொரு வேலை அப்படியே அப்படியே என்ன சொல்றது, ஃபாஸ்ட்டாக இயங்கக்கூடிய அமைப்பு. டக்கு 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 டக்குன்னு ஒரு வேலையை செய்யணும்னு சொல்லி முடிவுக்கு வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ வருமானத்தை எப்படி ரெட்டி பார்க்குற அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இந்த வாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாரம் உங்களுக்கு, புரியுதுங்களா? அதனால் இந்த சிறுதூர வியாபாரிகள், சிறுதூர பயணம் பண்ணி வியாபாரம் செய்யக்கூடியவங்க, அதான் சொல்லிட்டேன், கமிஷன் ஏஜென்ட் வேலைகள் பார்க்கக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் வேலை துறையில் இருக்கக்கூடியவங்க, இன்டர்நெட் துறையில் இருக்கக்கூடியவங்க, தகவல் பரிமாற்ற துறையில் இருக்கக்கூடியவங்க, நிறைய பேருக்கு இந்த வாரம் யோகமான வாரம். உங்களை போன்ற அதிர்ஷ்டசாலிகள் யாரும் இல்லை இந்த வாரத்தில். இந்த வாரம் அப்படி ஒரு தெய்வ கடாட்சம் பொருந்திய வாரமாக துலாம் ராசிக்கு இருக்கின்றது. சுபமங்கள நிகழ்வுகளுக்கான பேச்சுவார்த்தைகள் பேசக்கூடிய அமைப்பு. இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு கோவிலுக்கு நான் அது செஞ்சு தாரேன் இது செஞ்சு தாரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இந்த வாரம் அதை நிறைவேற்றிடுவீங்க. அந்த பணம் பணம் தான் விஷயம். அந்த பணத்தை கொடுத்து அந்த விஷயத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அந்த டொனேஷன் கட்டாயம் கொடுத்துருவீங்க. அந்த நன்கொடை கண்டிப்பாக செலுத்திடுவீங்க. நீங்கள் ஒரு அன்னதானம் கொடுக்கணும்னு நினச்சிருந்தாலும் சரி, ஒரு கட்டுமான பணிக்காக ஏதோ ஒரு விஷயம் பொருட்கள் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் சக்ஸஸ் ஆயிரும். அதை கட்டாயம் செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு குருவும் சந்திரனும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்குறார். அப்போ உங்களுடைய தலைமையில் சில நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது, புனித யாத்திரைகள் நிறைய பேர் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆலய திருப்பணிகள் அப்படி ஒரு வாய்ப்பு நிறைய பேர் நீங்கள் செய்கிறீங்க. அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் செய்கிறீங்க. அதே மாதிரி முன்னோர்களுடைய அருளாசி மனப்பூர்வமாக உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். நீங்கள் அவங்கள நினச்சி வேண்டிக்கங்க. இந்த வாரம் இதெல்லாம் சாத்தியமாக நடக்கக்கூடிய வாரமாக இருக்கின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இந்த துலாம் ராசி நண்பர்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் எப்படி, பிள்ளைகளால் நான் சந்தோஷமாக இருக்குது, பிள்ளைகளால் பெருமைப்பட்டேன், எப்படி குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க. ஒரு இந்த வாரத்தில் இப்போ கன்சீவாக இருக்கமா, ஆயிடுச்சு, உறுதி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற அந்த புத்திர பேர் செக்கப் மருத்துவ ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இந்த வாரம் கண்டிப்பாக கிடைக்கும். இது உண்மையிலேயே பல பேருக்கு சாத்தியம். திருமணமாகி சில வருடங்களாக குழந்தை பேர் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் கடுமையாக போராடிட்டு இருக்கிறேங்க, கடவுளுடைய அனுகிரகம் எப்போ எனக்கு கிடைக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லி சங்கடமாக இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த வாரம் கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் அது ஒரு ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் எப்படி நம்ம சந்தோஷப்படுவோம்? ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லையா? அதுதான் அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த வாரம் இருக்கின்றது. அதுக்கப்புறம் கடன் அப்படிங்கிற விஷயம், ஒருத்தருக்கு நான் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, கட்ட வேண்டியது இருக்குது, ஒரு லோன் கட்ட வேண்டியது இருக்குது. இந்த வாரம் பணம் கிடைக்குமா கிடைக்காதா, அந்த லோனை கரெக்டாக கட்டிடுவேனா, அந்த இஎம்ஐ கரெக்டாக கட்டிடுவேனா கடவுளே அப்படின்னு சொல்லி சில பேர் ஒரு திகட்டலில் இருப்பீங்க இல்லையா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீங்க இல்லையா? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்படினாலும் பணம் கைக்கு வந்துடும். கண்டிப்பாக அந்த இஎம்ஐ வந்து நீங்கள் கட்டிடுவீங்க. இந்த தடவை வந்து லைனாக எல்லாமே முடியும், சாத்தியப்படும். இந்த வாரம் அப்படி தான் உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இந்த வாரம் உங்களுக்கு குறையும். கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது, மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ரொம்ப அவஸ்தையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த மருந்து செலவுகள் அப்படிங்கிறது குறையக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்குது. இந்த கை கால் வலி, நரம்பு பிரச்சனை, மூட்டு வலி, கணுக்கால் பாத பிரச்சனை, இந்த குறுக்கெலும்பு பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்லது ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்திலே துலாம் ராசி நண்பர்கள் ஏதாவது இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் நிறைவேறும். நிறைய பேர் வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் புதுசாக, அது வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த வாரத்தில் கண்டிப்பாக வாங்குவீங்க. அப்போ டூ வீலரோ ஃபோர் வீலரோ கட்டாயம் வாங்குவீங்க. அதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் ஏற்பட்டே தீரும். அப்போ தொட்டது துலங்கக்கூடிய வாரமாக, தெய்வ கடாட்சம் பொருந்திய வாரமாக, மனசுக்கு பிடிச்ச நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாரமாக, ஒரு ஆனந்த வாரமாக இந்த வாரம் இருக்கும். சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் போயிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம பாதையில். கண்டிப்பாக கடவுள் ஒரு அனுகிரகம் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. நீங்கள் வேண்டின தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் இந்த வாரம் உங்களை கைவிடாது. மேக்சிமம் துலாம் ராசி நண்பர்கள் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறது, லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணுறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறதால ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறப்பாக பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். மிக்க நன்றி.